Ash colour with red colour blouse. இதே மாதிரி புதுசா வந்த மாடல் இது. இதை பாருங்க, பார்த்து பார்த்தா நம்ம செலக்ட் பண்ணி தான் எடுத்துட்டு இருக்கோம். இது பல்லு. இதெல்லாம் பாருங்க, எவ்வளவு ஒரு கலர் பார்க்க பார்க்க. இது வந்து டூ ஹண்ட்ரட். இங்க பாருங்க கலர்ஸ். joint sarees நூறு ரூபாயில இருந்து ஸ்டார்ட் ஸ்டார்ட் ஆகுது. பாருங்க, cotton sarees, cotton sarees, Dola print, glass ப்ரோசா, சித்தார்த் cotton. இங்க பாருங்க, கட்டுக்கட்டா டிசைன் டிசைனா பிராசோ, கிளாஸ் ப்ரோசோ. இங்க பாருங்க, எவ்வளவு டிசைன் டிசைனா கலர் கலரா இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்க. இதெல்லாம் பாருங்க, கதர் கிராஃப்ட் மாதிரி எவ்வளவு டிசைன்ஸ் எவ்வளவு அல்டிமேட்டா இருக்குன்னு பாருங்க. எல்லாமே நம்மகிட்ட வந்து ஃப்ரீ வீடியோ கால் ஆப்ஷன் இருக்கு. டீச்சர்ஸ் காட்டன் நிறைய இருக்கு, கிளாஸ் ப்ரோஸா இருக்கு, ப்ரோஸா இருக்கு, எல்லாமே இருக்கு பாருங்க. எல்லாத்துக்கும் வணக்கம். நம்ம எங்க இருந்து பேசுறோம் அப்படின்னா துர்கா உமன்ஸ் வேர்ல இருந்து பேசுறோம். ரொம்ப நாள் வீடியோ போடல அப்படின்ட்டு நிறைய சிஸ்டர்ஸ் வந்து ஃபோன் பண்ணி எல்லாருமே கேட்டுட்டே இருந்தீங்க. ஏன் வீடியோ போடல, ஏன் வீடியோ போடல மேம், நீங்க வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஒரு சில காரணங்களால என்னால் வீடியோ போட முடியல. இப்போ திரும்ப வந்து நம்ம புதுசாக கலெக்ஷன் வந்து Siddharth cotton, teachers cotton, officers cotton, brasso, glass ப்ரோஸா எல்லாமே வந்திருக்கு நம்மகிட்ட. இப்போ வந்து வீடியோக்குள்ள பார்ப்போம். தயவுசெய்து வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸ்கிப் பண்ணீங்க அப்படின்னா இடையில நிறைய ஆஃபர்ஸ் இருக்குது, அது எதுவுமே உங்களுக்கு தெரியாமல் போயிடும். நீங்கள் வாங்க வீடியோ பார்ப்போம். கஸ்டமர்ஸ்க்கெல்லாம் வந்து திரும்ப ஒரு குட் நியூஸ் என்ன அப்படின்னா, நிறைய பேர் வந்து நூறு ரூபாய்க்கு சேலை போடுங்க சிஸ்டர், போடுங்க சிஸ்டர் நிறைய பேர் ரொம்ப வற்புறுத்தினதுனால இப்போ அந்த கலெக்ஷனே கிடைக்கவே இல்லை. இருந்தாலும் நம்ம கஸ்டமருக்கு வந்து அது இல்லை அப்படின்னு சொல்ல முடியாது அப்படின்றக்காக திரும்ப ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். நூறு ரூபாயிலேருந்தே நம்மகிட்ட ஸ்டார்ட் ஸ்டாக்கு இப்போ இருக்குது. அது கம்மியாக தான் கிடச்சிருக்கு. முன்னாடி புக் பண்ணுறவங்க video call, free video call option இருக்குது. அது எல்லா கஸ்டமருக்குமே நம்ம கஸ்டமருக்கு எல்லாத்துக்குமே தெரியும். மற்ற ஷோரூமு மற்ற கடை எல்லாத்துலேயுமே வந்து தௌசண்ட் ருபீஸ் போட்டாலும் சரி, டூ தௌசண்ட் ருபீஸ் போட்டால் மட்டும் தான் வீடியோ கால் ஆப்ஷன் இருக்குது. நம்மகிட்ட அந்த மாதிரிலாம் கிடையாது, ஃப்ரீ வீடியோ கால் ஆப்ஷன் இருக்குது. இடையில இப்போ கலெக்ஷன் காமிக்கிறேன். இடையில இடையில வந்து நிறைய ஆஃபர்ஸ் இருக்குது. அந்த ஆஃபர்ஸ் எல்லாம் வந்து தயவுசெய்து ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா மட்டும்தான் உங்களுக்கு தெரியும். இப்போ வாங்க நம்ம கலெக்ஷன் காட்டுறேன், ஒன்றா பார்ப்போம். இப்போ நூறுரூவா சாரி பாருங்க. இதில் வந்து உடச்சு காமிக்க முடியாது. இது பாருங்க, இவ்வளோதான், கொஞ்சம் தான் கலெக்ஷன்ஸ் இருக்குது. இதில் என்ன கலர் பிடிச்சிருக்கோ அதை நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணுங்க. பாருங்க, இது எல்லாமே வந்து நூறுரூவா தான். சிங்கிள் பீஸ் தேவை அப்படின்னா கூட வாங்கிக்கலாம். இல்லை வீடியோ காலில் கூட எங்களுக்கு சிங்கிள் பீஸ் கொடுங்க ஹண்ட்ரட் ருபீஸ்ல அப்படின்னு சொன்னா கூட அந்த மாதிரி நிறைய பேர் பண்ணிட்டு தான் இருக்கோம். இப்போ நிறைய பேர் இந்த சாரி பாக்க பாக்குறாங்க, வீடியோ பாக்குறாங்க, எங்களுக்கு நூறுரூபா சாரி தான் வேணும் அப்படின்னு வீடியோ கால் பண்றவங்க வந்து நிறைய கஸ்டமர் வந்து என்ன அப்படின்னா நிறைய காட்டன்ஸ் எடுத்திருக்காங்க, சித்தார்த் காட்டன் எடுத்திருக்காங்க, ஆஃபீஸர்ஸ் காட்டன் எடுத்திருக்காங்க, எல்லாமே எடுத்துட்டு தான் இருக்காங்க. இப்போ இது நூறுரூபா அப்படின்னு சொல்லி சொன்னா நூறுரூவா சாரினாலும் உங்களுக்கு ஒரு பீஸ் சிங்கிள் பீஸ்னாலும் கொரியர் இருக்கு. நூறுரூபா சாரி பிளஸ் ஷிப்பிங், எந்த சாரிக்குமே வந்து பிளஸ் ஷிப்பிங் சார்ஜ் இருக்கு. இப்ப பத்து சாரி எடுத்தோம், பத்து சாரி நீங்க எடுக்கிறீங்க அப்படின்னு சொன்னா பத்து சாரிக்கு வந்து ஷிப்பிங் கிடையாது. இந்த மாதிரி வந்து பல்கா வந்து கட்டுக்கட்டா எடுக்கிறீங்க, அப்படின்னு சொன்னா ஷிப்பிங் ஃப்ரீயா பண்ணி கொடுக்குறோம். இப்போ என்ன அப்படின்னா இது த்ரீ ஹண்ட்ரடு அப்படின்னு சொல்லி சொன்னா இதே க ப்ரைஸ்ல வந்து நீங்க வேற டிசைன்ஸ் எடுத்துக்கலாம், பத்து பத்து டிசைன் எடுத்துக்கலாம். அதுக்காக வந்து இந்த இதுல ஒரே கட்டுல வந்து ஒரே டிசைன்ல பத்து பீஸ் எடுத்தா தான் ஷிப்பிங் ஃப்ரீ அப்ப அந்த மாதிரி கிடையாது, கட்டாயம் கிடையாது. இப்ப இதுல ஒரு ரெண்டு பீஸ் எடுக்கலாம், இதுல ஒரு ரெண்டு பீஸ் எடுக்கலாம், அதுல ஒரு ரெண்டு பீஸ் எடுக்கலாம், ப்ரோசால ரெண்டு பீஸ் எடுக்கலாம், டீச்சர்ஸ் காட்டன்ல இந்த மாதிரி சேர்ந்து பத்து சாரி எடுத்தீங்க அப்படின்னா ஷிப்பிங் ஃப்ரீயாவே பண்ணி கொடுத்துட்டு இருக்கேன். அந்த மாதிரி இப்ப புதுசா போட்டிருக்கோம் ஒரு ஆஃபர். எல்லாரும் ஆஃபர் கொடுங்க ஆஃபர் கொடுங்க அப்படின்னு சொன்னதுனால இப்ப கஸ்டமர்ஸ்க்காக வந்து இப்போ ஒரு ஆஃபர் போட்டிருக்கேன் நான். பத்து சாரி எடுத்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா ஷிப்பிங் ஃப்ரீ. இப்போ வாங்க நிறைய
ப்ரைஸும் வேறு வேறு ப்ரைஸில் எடுத்துக்கலாம், கலந்தும் எடுத்துக்கலாம்.
ஆ அந்த மாதிரி எடுத்துக்கலாம். ப்ரைஸ் ஆமா பத்து சாரி எடுக்கணும்.
பத்து சாரி எடுத்து
பத்து சாரி எடுத்தீங்க கலர்ஃபுல்லா இருக்கு, எங்களுக்கு இந்த சாரி ரெண்டு இந்த சாரி கொடுங்க அப்படின்னு சொன்னா கூட ரெண்டு சாரி ரெண்டு சாரி எடுத்து கூட அந்த மாதிரி கூட ஷிப்பிங் ஃப்ரீ தான். இது வந்து டூ ஹண்ட்ரடு. எப்படி இருக்கு பாருங்க கிளாத் எல்லாம். கிளாத் ஃபீல்லாம் சொல்லவே வேணாம். இந்த இதுலேயே கலர்ஸ் பாருங்க. எதுவுமே வந்து பிளவுஸ் இல்லாம இல்லை, எல்லாத்துலேயுமே பிளவுஸ் இருக்கு. நம்மளும் வந்து எல்லாத்தையும் உடச்சு காமிக்கணும்னு தான் நினைக்கிறோம். பட் ஜாயிண்ட் சாரீஸை பொறுத்த வரைக்கும் உடைச்சிட்டோம் அப்படின்னா இது மடிக்க முடியாம போயிருமேன்றதுக்காகத்தான் மேக்சிமம் வந்து உடச்சு காமிக்க முடியல. இதெல்லாம் பாருங்க, எல்லாத்துலேயும் பிளவுஸ் இருக்கு பாருங்க. இது ரெண்டு மீட்டர் பிட்டு ஒன்று, நாலு மீட்டர் பிட்டு ஒன்று. துணி நீங்க ஃபீல் பண்ணி பார்த்தாவே தெரியும் துணி எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு. இங்க பாருங்க துணியெல்லாம் எவ்வளோ ஃபீலாக இருக்குன்னு சொல்லி சொல்லிட்டு இது மாதிரி நிறைய கட்டுக்கட்டாக இருக்கு. இதுலேயுமே கலர்ஸ் பாருங்க, இதுலேயே கலர்ஸ் பாருங்க, பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு சொல்லி சொல்லிட்டு. இது மூணு சாரி ஆயிரம் ரூபா போட்டிருந்தோம். நிறைய வந்து இதுல ரெஸ்பான்ஸ் இருந்துச்சு. எல்லா கஸ்டமருமே வந்து நல்லா இருக்கு துணி நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் திரும்ப கேட்டுட்டே இருந்தீங்க. திரும்ப ஸ்டாக் இல்லை அப்படின்ற ஒரு காரணத்தினாலதான் நிறைய கஸ்டமருக்கு வந்து நான் சொல்ல முடியல. இதை பாருங்க, இப்ப திரும்ப ரீஸ்டாக் வந்திருக்கு. இது எல்லாமே வந்து விஷால் பிராண்டடு பாருங்க. இது மூணு சாரி ஆயிரம் ரூபாய்க்கு போட்டிருக்கோம். இதுலயுமே கலர்ஸ் நிறைய இருக்கு, நிறைய கலர்ஸ் பாருங்க, நிறைய கலர்ஸ். இங்க பாருங்க எவ்வளவு கலர்ஸ் இருக்குன்னு பாருங்க. இது மாதிரி நிறைய கலர்ஸ் இந்த பக்கம் இருக்கு, இந்த பக்கம் இருக்கு பாருங்க. இது எல்லாமே வந்து அந்த சாரி தான், பிராண்டட் சாரீஸ் தான், விஷால் பிராண்டட் சாரீஸ் தான் இது எல்லாமே வந்து. இப்ப டீச்சர்ஸ் காட்டனும் இப்ப வெயில் அதிகமா இருக்கு அப்படின்றக்கா டீச்சர்ஸ் காட்டன் இப்ப புதுசா வந்திருக்கு, அதை காமிக்கிறேன் பாருங்க. இதை பாருங்க, டீச்சர்ஸ் காட்டன், ஆபீசர்ஸ் காட்டன் சொல்லுவாங்க. இங்க பாருங்க கலர்ஸ், இது பாருங்க, இந்த மாதிரி நிறைய கலர்ஸ் இருக்கு, டிசைன்ஸ் இருக்கு. இதெல்லாமே நீங்க யூடியூப்ல சர்ச் பண்ணி பார்த்தீங்க, இன்ஸ்டாகிராம்ல எல்லாத்தையுமே பார்த்தீங்க அப்படின்னா செவன் டபுள் நைனுக்கு போட்டிருக்காங்க ரேட் எல்லாமே. இது நம்மகிட்ட வந்து டூ ஹண்ட்ரட் தான். பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு சொல்லிட்டு. இதே பாருங்க, இது எல்லாமே டீச்சர்ஸ் காட்டன் தான். எடுக்க எடுக்க வந்துகிட்டே இருக்கும் பாருங்க. எல்லாமே வந்து டீச்சர்ஸ் காட்டன் தான். இது எல்லாமே மல்மல் காட்டன், டீச்சர்ஸ் காட்டனு. இது டோலாக் சில்க்கு பாருங்க. இதெல்லாம் வந்து டோலாக் சில்க்கு. இதெல்லாம் வந்து பிரிண்ட் போட்ட எல்லாமே காட்டன் சார் தான் எல்லாமே.
எல்லாம் அப்படியே ஷைனிங்காக இருக்கும்.
இது எல்லாமே வந்து டீச்சர்ஸ் காட்டன் தான். இப்போ வெயில் வர்றது அப்படின்றதுனால வந்து இது எல்லாமே வந்திருக்கு பாருங்க. இதெல்லாம் பாருங்க. அடுத்து நம்மகிட்ட வந்து சித்தார்த் பிராண்டட் காட்டன். இது வந்து ஃபீல் பண்ணவங்களுக்கு தெரியும். எல்லாரும் சொன்னாங்க, நீங்க என்ன ஃபீல் பண்றவங்களுக்கு ஃபீல் பண்றவங்க நாங்க புதுசா எடுத்து உடுத்தக்கூடாதா அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தீங்க. இது பாருங்க, பிராண்டட் சாரீஸு சித்தார்த்துன்னு இதுலயே பிரிண்ட் வந்திருக்கும் பாருங்க. சாரி இதுலயே வந்து சித்தார்த்துன்னு போட்டிருக்கும் பாருங்க. துணி பாத்தீங்க அப்படின்னா செம்ம ஃபீலா இருக்கும் இந்த துணி. இதுலயும் பிளவுஸ் அவைலபிள் இருக்கு பாருங்க. ரெண்டு மீட்டர் பிட்டு ஒன்று. இதெல்லாம் வந்து ஏழுநூறு ரூபாய்க்கு மேலதான் வரும். இந்த புடவை உடுத்துனவங்களுக்கு இதை பத்தி தெரியும் பாருங்க. இதுலயே கலர்ஸ் பாருங்க, இதுலயே கலர்ஸ் பாருங்க, இதுலயே கலர்ஸ் நிறைய வந்திருக்கு பாருங்க. சித்தார்த் காட்டன் எல்லாமே வந்து பாருங்க. இதெல்லாம் பாருங்க, எவ்வளவு ஒரு கலர் பார்க்க பார்க்கவே வந்து நம்மளுக்கு வந்து இப்படி பிடிச்ச மாதிரி செலக்டிவ் கலரு, செலக்டிவ் டிசைன்ஸ் எல்லாமே வந்து பிராண்டட் சாரீஸ் தான். நம்மகிட்ட வந்து லோக்கல் சாரீஸை இது வரைக்குமே வந்து நம்மகிட்ட பர்ச்சேஸ் பண்ணதும் கிடையாது. இன்னும் வீடியோவிலையும் நம்ம லோக்கல் பிராண்டட் சாரீஸ் தான் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். லோக்கல் சாரீஸ்க்கே வேலையே இல்லை நம்மகிட்ட. உங்களுக்கு இந்த கலரு டிசைன்ஸை பார்த்தாவே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ ஒரு அழகான டிசைன்ஸ் கலருன்னு சொல்லி சொல்லிட்டு. அது மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், நிறைய அங்கே பாருங்க, எல்லாமே சித்தார்த் காட்டன் தான். எல்லாமே வந்து சித்தார்த் பிராண்டட் சாரீஸ் தான். இதை பாருங்க, இதுலயே பாருங்க, இதெல்லாம் வந்து உங்களுக்கு சொல்லவே வேண்டாம். இந்த டிசைன்ஸ் பாருங்க, இதை பாருங்க, இதை பாருங்க, எல்லாமே பிளவுஸ் தான். பிளவுஸ் இல்லாத சாரியே கிடையாது. பாருங்க பிளவுஸ் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இதை பாருங்க, இது பல்லு இந்த சாரியில, இது பல்லு, இது சாரி, இது பிளவுஸ். இது பிளவுஸ் பாருங்க. பார்த்து பார்த்தா நம்ம செலக்ட் பண்ணி தான் எடுத்துட்டு இருக்கோம். பாருங்க டிசைன்ஸ் எல்லாம்.
இதெல்லாம் வந்து உடச்சுக்கா உடைச்சோம் அப்படின்னா மடிக்க முடியாது பாருங்க. இதெல்லாம் வந்து எவ்வளவு ஒரு கலர்ஸ் எல்லாம் பாருங்களேன். இதெல்லாம் பாருங்க, டோலாக் சில்க் பாருங்க. இதெல்லாம் பாருங்க, இந்த சாரீஸ் எல்லாம் நிறைய பேர் வந்து லாஸ்டா போட்ட வீடியோல வந்து நிறைய வந்து வீடியோ போட்ட மறுநாளே வந்து ஸ்டாக் கிளியர் ஆயிடுச்சு. இப்போ நம்மகிட்ட வந்து உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்கோ அந்த கலர் வந்து தயவு செய்து ஸ்கிரீன்ஷாட் எடுத்து முன்னாடியே புக் பண்ணிக்கோங்க. ஏன் அப்படின்னு சொன்னா திரும்ப புக் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொன்னா இந்த டிசைன் இல்லை, இதுல வேற டிசைன் இருக்கு அப்படின்னு காமிச்சாலும் உங்களுக்கு திருப்தி படலை. அதனால தயவு செய்து சொல்றேன், உங்களுக்கு கலர் பிடிச்சிருக்கு, டிசைன்ஸ் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னா தயவு செய்து வந்து ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இந்த டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் சரி வீடியோலையும் சரி என்னோட நம்பர் வந்து போட்டிருக்கோம். அந்த நம்பருக்கு வந்து தயவுசெய்து வீடியோ கால் பண்ணி இல்லை வாட்ஸ்அப்பில் வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து சென்ட் பண்ணிடுங்க. இது பாருங்க, இது ஒரு வித்தியாசமான டிசைனு. இது சீக்வன்ஸு. இந்த மாதிரி சீக்வன்ஸ் வந்து நம்மகிட்ட வந்து ரொம்ப ரேர் தான் வர்றது. இதை பாருங்க, சீக்வன்ஸ்னே நான் இதுக்குன்னே வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோ பார்க்காதவங்களுக்கு இதை பாருங்க. இது டோலாக் சில்க்லேயே வந்து சீக்வன்ஸ் இப்போ புதுசாக வந்த மாடல் இது. இதை பாருங்க, இந்த இந்த கலர்லாம் பாருங்களேன். உங்களுக்கு அங்கே வீடியோல எப்படி தெரியுதுன்னு தெரியல. இதை பாருங்க, பிளவுஸு பிளவுஸ் பாருங்க. பிளவுஸ் இல்லாத சாரியே நம்ம கிட்ட இல்லை பாருங்க. அதே மாதிரி புடவை வந்து லென்த்தா இல்லை அப்படின்னா அந்த கம்ப்ளைண்ட் நம்ம கிட்ட கிடையாது. எவ்வளோ ஃபேக்ட் ஆனாலுமே அந்த புடவை கட்டிக்கலாம். எவ்வளோ ஒரு டிசைன். ஒரு ஒருத்தவங்க என்ன சொல்றாங்க, வெயிட்லெஸ்ஸாக இருந்தா எங்களுக்கு ஓகே, ஒரு ஒருத்தர் வெயிட்டா இருந்தா புடவை நல்லா இருக்கும், அந்த இதெல்லாம் கிடையாது. எல்லாமே பிராண்டட் சாரீஸ் தான் நம்மகிட்ட. இதை ஒரு நிமிஷம் பார்த்தாவே உங்களுக்கு தெரியும். இது காட்டனு. இந்த காட்டன்ல வந்து சித்தார்த் காட்டன் தான் இது. இதை பாருங்க, இது பிளவுஸ் வித்தியாசமா இருக்கு பாருங்க. இந்த புடவைக்கும் இந்த பிளவுஸுக்கும் சம்பந்தமே இருக்காது பாருங்க. ஆனா இது பிளவுஸ் பார்டர் பாருங்க, பார்டர் பாருங்க. இதே மாதிரி பல்லு வந்திருக்கு பாருங்க. இதே மாதிரி இது பல்லு, இது பிளவுஸ், இது சாரி. இது பாருங்க, இதெல்லாம் வந்து ஒரு ஃபங்க்ஷன் வரைக்கும் கட்டலாம். எப்படி இருக்கு பாருங்க. இந்த சாரீஸ் எல்லாம் வந்து சொல்லவே வேணாம். இந்த கலர் எப்படி இருக்கு. நிறைய பேர் சொல்லுவீங்க ஜாயிண்ட் சாரீஸ்னா என்ன, அதுல வந்து எதுக்கு இந்த சாரீ எடுத்துக்கிட்டு நம்ம ஃபுல் சாரீ எடுத்துடலாம் அப்படின்ற மாதிரி சொல்லுவீங்க. ஆனா வந்து நம்மகிட்ட ஏன் அந்த ஃபுல் சாரீ எடுக்க joint சாரீ எடுங்க அப்படின்னு சொன்னா, இது பிராண்டட் சாரீஸ். இப்போ உங்கள்கிட்ட நான் அந்த மாதிரி நான் காமிச்சேன். நான் இதே ஃபுல் சாரீ வந்து எடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னா எப்படி பார்த்தாலும் எழுநூறுவா எண்ணூறுரூவா வரும். நம்ம கிட்ட வந்து வெறும் த்ரீ ஃபிஃப்டி தான். இந்த சாரீ எல்லாமே வந்து வித் பிளவுஸோடய வந்துரும் பாருங்க.
எதுவுமே வந்து சும்மா குவாலிட்டி கம்மி இந்த மாதிரிலாம் லோக்கல் சாரீஸு அந்த மாதிரிலாம் வந்து கிடையாது. இது என்ன அப்படின்னா ஸ்டிச் பண்றோம் அப்படின்னு சொன்னா அந்த ஸ்டிச்சிங்குள்ள அந்த மடிப்புக்குள்ளதான் வந்து இந்த ஸ்டிச்சிங் போயிடும். பல தடவை சொல்லியிருக்கேன் நான். வந்து மம்மன் டாட்டர் சட்டை தைக்கணும் அப்படின்னாலும் உங்க அளவை நீங்க சொல்லிட்டீங்க அப்படின்னா நம்மகிட்டயே அந்த மாதிரி வந்து சாரீஸ் இருக்கு அப்படின்னா அந்த சாரீஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா அந்த சாரீஸை நீங்க சொன்னீங்க, அளவு மட்டும் சொல்லிட்டீங்க அப்படின்னா அதையும் நாங்கள் ஸ்டிச் பண்ணி கொரியர் தான் பண்ணிட்டு இருக்கோம். இது வரைக்கும் வந்து ஸ்டிச்சிங்க்கும் வந்து நல்லா ஆதரவு கொடுத்துட்டு இருக்கீங்க. அவங்களுக்கும் எல்லாத்துக்கும் ரொம்ப thanks. உங்களோட ஹெல்ப்பு உங்களோட இது இல்லாமல் வந்து இந்த அளவுக்கு நான் வந்திருக்கவே முடியாது. நானும் வந்து நிறைய சின்னதாக ஒரு பத்து சாரீ எடுத்து தான் வந்து இதை நான் ஆரம்பித்தேன். ப்ளஸ் முத நான் இந்த இதை போட்டதே வந்து டெய்லரிங் ஷாப் மட்டும் தான் போட்டிருந்தேன். இப்போ வந்து லாஸ்ட்டாக ஒரு சிஸ்டர்ஸ் வந்து இப்போ என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னு சொன்னால், இல்லை மேடம் இந்த மாதிரி எங்கள் வீட்டில் வந்து நான் டெய்லரிங் பண்ணிகிட்ருக்கேன், அதில் வந்து இந்த இது பண்ணுனா வீட்டில் வந்து பிரச்சனை ஆயிரும், அந்த லாஸ் ஆயிரும் அப்படின்ற ஒரே ஒரு காரணத்தினால தான் வந்து நான் அந்த மாதிரி பண்ணாமல் இருக்கேன், சேல்ஸ் பண்ணாமல் இருக்கேன். உங்கள் வீடியோஸ் பார்த்ததுனால எனக்கு ஒரு ஆசை வந்துருச்சு, அந்த மாதிரி உங்களை மாதிரி எனக்கு வந்து சின்னதாக ஒரு கடை வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி நிறைய சிஸ்டர்ஸை வந்து என்கிட்ட கேட்டிருந்தீங்க. அவங்களுக்கும் வந்து நான் ஒரு ஹெல்ப்பாக பண்ணுற மாதிரி தான் பண்ணி இது வரைக்குமே நானுமே வந்து ஒரு பத்து சாரி எடுத்து தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பண்ணேன். இது வந்து ஒரு நல்ல ரீச் ஆச்சு. சிஸ்டர்ஸ் வந்து எனக்கு நிறைய சப்போர்ட் பண்ணாங்க. கஸ்டமர்ஸ் வந்து நிறைய எனக்கு ஹெல்ப் பண்ணாங்க. இந்த மாதிரி பண்ணுங்க, இந்த மாதிரி பண்ணாதீங்க, இந்த மாதிரி டிசைன்ஸ் நிறைய கமெண்ட்ஸ் எனக்கு வந்துச்சு. இந்த மாதிரி டிசைன்ஸ் நல்லா இருக்கு, இந்த மாதிரியே திரும்ப திரும்ப கொண்டு வாங்கன்னு சொல்லி நிறைய கஸ்டமர் சொன்னாங்க. அது அந்த மாதிரி தான் கொண்டு வரது தான் இந்த அளவுக்கு நான் வந்து கொஞ்சம் உயர்ந்திருக்கேன் அப்படின்னா உண்மைக்கே கஸ்டமர்ஸ் நீங்கள் தான் என்னோட கடவுள்னு சொல்லி சொல்லணும். அந்த அளவுக்கு இது பண்ணிருக்கீங்க. ரொம்ப நேரம் பேசினா ஸ்கிப் பண்ணிட்டு போயிருவீங்க. ரொம்ப நேரம் பேச விரும்பலை. அடுத்தடுத்து நம்ம கலெக்ஷன் பார்ப்போம். இது பாருங்க, இதுவும் அந்த மாதிரி தான் சித்தார்த் பிராண்டட் சாரீஸ் தான் பாருங்க. எல்லாமே கட்டுக்கட்டா இப்ப வந்த மாடலு. இது வந்து காட்டன், பியூர் காட்டனு. இந்த சாரீஸ் பாருங்க, இதெல்லாம் வந்து எவ்வளோ ஒரு கலர் வந்து எவ்வளோ ஒரு அல்டிமேட்டான ash colour with red colour blouse. இதெல்லாம் வந்து ஃபங்க்ஷன் ஒர்க்கே உடுத்தலாம். இதெல்லாம் பாருங்க, உங்களுக்கே தெரியும் இந்த டிசைன்ஸு. இது மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், இந்த காதிலே இப்போ திரும்ப திரும்ப வந்து கேட்டதுனால காதியில் ஒரு ஐட்டம் வந்திருக்கு. அது என்ன ஐட்டம்னு சொல்லிட்டு பாருங்க. இதெல்லாம் வந்து ஃபங்க்ஷன் வரைக்கும் இப்போ பண்டல் வந்தோடனே ஒரு பத்து இருபது சாரிக்கு மேலே போயிடுச்சு. இது பாருங்க, எவ்வளோ ஒரு அழகா இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்களேன். மேலே வந்து கிரே கலரு, கீழே வந்து மெரூன் கலர் பார்டர் பாருங்க, எவ்வளோ அழகா இருக்குன்னு சொல்லி சொல்லிட்டு பாருங்க. இந்த சாரீ டிசைன்ஸ் பாருங்க. இதெல்லாம் ஃபங்க்ஷன் ஒர்க்லாம் வந்து சூப்பரா இருக்கும் சிஸ்டர். நீங்க தயவுசெய்து வந்து பாக்குறவங்க எல்லாருமே தயவுசெய்து ஸ்கிரீன்ஷாட் எடுத்து தயவுசெய்து புக் பண்ணிருங்க. ஏன் அப்படின்னா ஸ்டாக் இல்லை அப்படின்னு சொன்னா அப்புறம் ஒன்றும் பண்ண முடியாது. இதை பாருங்க, இதுலயே வந்து கலம்காரி டிசைன் மாதிரி ஒன்று வந்திருக்கு. இதை பாருங்க, இந்த டிசைன் பாருங்க.
இந்த டிசைன் பாருங்கள், மல்டி கலர். எதுவுமே வந்து கலர்ஸ் எல்லாம் வந்து இது பிடிக்காத கலர்ஸு அப்படின்லாம் சொல்லவே முடியாது உங்களுக்கு. இந்த மாதிரி நிறைய கலர்ஸ் இருக்குது. உங்களுக்கு எந்த கலர் வேணும் அப்படின்றத வந்து தயவுசெய்து ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிடுங்க. ஸ்க்ரீன்ஷாட் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப் பண்ணுங்கள். பாருங்கள், இது பாருங்கள், இதெல்லாம் பாருங்கள். இந்த டிசைன்ஸ் எல்லாம் வந்து நம்ம தேடுறப்ப எல்லாம் கிடைக்கவே கிடைக்காது. பாருங்கள், எவ்வளோ ஒரு அழகான designs. Multi colour, red colour with green border. இதுலேயும் அதே மாதிரி கட்டுக்கட்டாக நிறைய டிசைன்ஸ் கலர்ஸ் இருக்குது. இது எல்லாமே காதி தான். எல்லாமே மல்டி கலர்லையும் இப்போ வந்திருக்கு. பாருங்க, இந்த கலர்ஸ்லாம் வந்து சொல்லவே வேண்டாம். பாருங்க, பிங்க் கலர் பார்டர் எப்படி இருக்கு பாருங்க. இது வந்து சும்மா வந்து ஒரு ஜவுளி கடையில் போய் எடுத்தீங்க அப்படின்னு சொன்னா இது ஆயிரத்தி ஐநூறுவாய்க்கு மேலே வரும். இங்க பாருங்க எவ்வளோ ஒரு அழகா இருக்குன்னு சொல்லி சொல்லிட்டு இந்த design. Teachers, officers, tahsildar, collector முதற்கொண்டு இந்த டிசைன்ஸ் கட்டலாம். அந்த அவங்களுக்கு எப்படியோ அந்த மாதிரி தான் இப்போ செலக்ட் பண்ணி எடுத்திருக்கோம். அந்த மாதிரி ஐட்டம் தான் இப்போ எல்லாமே. காதி எல்லாமே அந்த மாதிரி ஐட்டம்ஸ் தான் கொடுத்துருக்கோம். இந்த டிசைன்ஸ் பாருங்க, இதுவுமே வந்து ஒரு புதுசா ஒரு டிசைன்ஸ் தான். இதை பாருங்க, இதுவும் அந்த மாதிரி தான். இதை பாருங்க, இந்த டிசைன்ஸ் பாருங்க, இதெல்லாம் இதுலேயே கலர்ஸ் பாருங்க. இப்போ புதுசாக வந்து ரம்ஜானுக்காக திரும்ப இதெல்லாம் ரீ ரீஸ்டாக் வந்திருக்கு. இது மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் பாருங்க, நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு, நிறைய டிசைன்ஸ் இருக்கு. மேலே பாருங்க, உங்களுக்கு எந்த நம்பரு எந்த சாரீஸ் வேணுமோ அந்த சாரீஸை வந்து தயவுசெய்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து மெசேஜ் பண்ணுங்க. எல்லாத்துக்குமே வந்து நான் ரெஸ்பான்ஸ் பண்ணுவேன். யாருக்கும் வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணாமல் இல்லை அப்படின்லாம் வந்து எந்த கஸ்டமரும் இது பண்ணவே வேணாம். ஒரு half an hour one hour கழிச்சு கூட நான் பார்த்துட்டேன் அப்படின்னா திரும்ப வந்து உங்களுக்கு நான் கால் பண்ணி பேசிட்டு தான் இருக்கேன். இது வரைக்கும் ஆதரவு கொடுத்த எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி.